வணக்கம், Thangam sareesக்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு Fancy saree கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். மெட்டீரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூனம் மெட்டீரியலில் வரும். Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு கலருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா ப்ளவுஸும் இதே மாதிரி தான் வந்துடும். உங்களுக்கு saree ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கு தான். ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது. சாரியை பாருங்கள், வாவ், த்ரீ டி பிரிண்ட்டுங்க. அதாவது ஒரு கலர் கலராக ஒரு புகை வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த இதை வேர் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கோ இல்லை டீச்சராக இருந்தீங்கன்னா ஸ்கூலுக்கோ வேர் பண்ணிட்டு போகலாம். ஒரு டே ஃபுல்லாக வேர் பண்ணலாம். ரொம்ப லைட் வெயிட் பூனம், ப்ரீமியம் குவாலிட்டியான ஒரு பூனம். இது எல்லாமே பாக்ஸ் கலெக்ஷன் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. Saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த ஹார்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க் வந்து saree ஃபுல்லாகவே உங்களுக்கு கவர் ஆகிடுது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு சாரியில் உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இது எல்லா பக்கமும் வருது. உள்ளே சொருகிற இடத்த தவிர மற்ற எல்லா பக்கமும் இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து கவர் ஆகிடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா இதான் இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். இது பேக் சைடில் இருக்குது, நான் ஃப்ரண்ட்டில் காமிக்கிறேன். தெரியுதுங்களா? இதுதான் ப்ளவுஸ். சாரியில் இருக்கக்கூடிய அந்த கலர்ஸ் அப்படியே வந்துடும். சாரியில் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி டிசைன் வந்து இதில் சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். உங்களுக்கு கைக்குமே இந்த ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ரன்னிங் பல்லு தான் வருது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு saree கலெக்ஷன். ஓப்பன் பண்ணால் மடிக்கவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த கலர் ரொம்ப வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா அந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். I think இந்த சாரீக்கு பயங்கர என்கொயரிஸ் வரும்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு கலர்லேயும் டென் பீசஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அறுநூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு த்ரீ டி பிரிண்ட்டில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான ஒரு saree கலெக்ஷன். இதோட மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பது எண்ணூறு அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்காங்க. பெரிய பெரிய பொட்டிக்லலாம் ட்ரிபிள் நைன் ட்ரிபிள் நைனில் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து எப்போவுமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் வெறும் அறுநூற்றி எண்பது ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். ஒவ்வொரு கலர்லேயும் டென் பீசஸ் அவைலபிளாக இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாவ், நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பீகாக் ப்ளூ கலர், ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு saree ஃபுல்லாக இந்த மாதிரி தாங்க இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள் சாரீ. அப்படியே ஒரு கலர் புகை அப்படி பற மே மேலே விட்டு அப்படி எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு புகையாக பறக்கிற மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பூக்குள்ளேருந்து அப்படி புகை கிளம்புற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு த்ரீ டி பிரிண்ட். இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா என்ன இருக்குது, இது பேக் சைடு, நான் ஃப்ரண்ட்டில் காமிக்கிறேன், தெரியுதுங்களா? இதுதான் ப்ளவுஸ். சேம் அதே அந்த போன சாரீக்கு வந்த மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலரில் இருக்குங்க. சீரியஸாக சொல்கிறேன், இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு கலர்லேயும் இப்போதைக்கு டென் பீசஸ் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஸோ அதிகமான என்கொயரிஸ் வந்ததுன்னா நான் இன்னும் எடுத்துகிட்டு வந்துடுவேன் வருவேன். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீ புக்கிங் கூட பண்ணிக்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன். இப்போதைக்கு கையில் ஒவ்வொரு கலர்லேயும் டென் பீசஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் யூனிஃபார்மாக வேணும்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய காலேஜ் கேர்ள்ஸ், அந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் யாருக்காவது யூனிஃபார்மாக தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலர். இது வந்து ஒரு ஸ்கை ப்ளூ, ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ வித்து உங்களுக்கு இது என்ன கலர், நா நாவல் பழ கலர். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீடியோவில் கலர் கிளியராக இருக்குங்க. எனக்கு நிறைய கலர்ஸ் தெரியாது. ஸோ வீடியோவில் கலர் கிளியராக இருக்குது. நான் வீடியோவில் கலர் கரெக்டாக இல்லைன்னா நான் சொல்லிடுவேன். வீடியோவில் கலர் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம். வெறும் அறநூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தான். தமிழ்நாட்டுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஒரு த நன்றி கடனாக இருப்பேன் சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும். ஏன்னா நம்ம வந்து யாருமே கொடுக்க முடியாத ஒரு பெஸ்ட் ப்ரைஸை தான் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனல் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் மாதங்கள் தான் ஆகுது. அதுக்குள்ளே நமக்கு நிறைய என்கொயரிஸ் வந்துகிட்டே இருக்குது. பட் இந்த சப்போர்ட் காணாது, இன்னும் நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காத ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான கலருங்க. எல்லாமே டார்க் கலர், எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Okay, see, bye.